வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. மணலி மக்களுக்கு வேலைவாய்ப்பு முகாம். திராவிட மாடல் ஆட்சியில் அதிமுக கவுன்சிலர் ஏற்பாட்டில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாம். படித்த இளைஞர்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. சென்னை திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட மணலி மண்டலத்தில் 21வது வார்டு அதிமுக கவுன்சிலர் முல்லை ராஜேஷ் சேகர் இடத்தில் படித்த இளைஞர்கள் அதிகம் இருப்பதாக தங்களுக்கு வேலைவாய்ப்பு தர வேண்டும் என அதிமுக கவுன்சிலரிடம் பொதுமக்கள் முறையிட்டுள்ளனர். இதை அடுத்து திராவிட மாடல் அரசு படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தாமல் மெத்தனம் காட்டி வருவதால் அதிமுக கவுன்சிலர் முயற்சியால் தேசிய அப்ரண்டிஸ் புரமோஷன் திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனமான SRF நிறுவனத்தின் மூலம் வேலைவாய்ப்பினை அப்பகுதியில் படித்த இளைஞருக்கு வேலைவாய்ப்பு தர வேண்டும் என்ற நோக்கத்தில் வேலைவாய்ப்பு முகாமானது நடைபெற்றது. இதில் ஏராளமான படித்த இளைஞர்கள் பங்கேற்று வேலைவாய்ப்புக்கான சான்றிதழ் பெற்றுக்கொண்டனர். இந்த வேலைவாய்ப்பு முகாம் 21வது வார்டு மாமன்ற உறுப்பினர் முல்லை ராஜசேகர் அதிமுக தலைமையில் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் SRF பொது மேலாளர் மகாதேவன், HR Malarkodi, AE square Sumitra, பள்ளி தலைமை ஆசிரியர் இருதயமணி, காவல்துறை ஆய்வாளர் சித்ரா, மாநகராட்சி AE Ranjithkumar மற்றும் மாணவர்கள், மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.